நல்லா விளங்கிக்குங்க. ஒருத்தன் பாவம் செய்யறான்னு வச்சுங்களா, அவனை கூப்பிட்டு யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர், தண்ணி அடிக்கிறது தப்புன்னு சொல்லி திருத்திடலாம். ஒருத்தன் திருடுனா அவனை கூப்பிட்டு அஸ்ஸாரிக்கு வஸ்ஸாரிகத்து ஃபக்து ஐதியஹுமா, திருடுறது தப்பு, திருடுனா கை வெட்டுவாங்க, திருத்திடலாம். ஒருத்தவன் பாவம் செஞ்சா குர்ஆன் ஆயத்தை சொல்லி அவனை திருத்தி நேர்வழிப்படுத்தலாம். ஒருவன் பாவத்தையே நேர்வழி என்று விளங்கி செய்து கொண்டிருந்தால், விதயத்தில் இருந்தால் அவனை எப்படி திருத்த முடியும்? பாவத்தையே நன்மை என்று நினைத்து செய்து கொண்டிருக்கிறான். சாம்பிராணியில நெருப்புல சாம்பிராணியை போடுறது, இப்படி மார்க்கத்தில் சொல்லப்படாத எத்தனை வீடுகள்ல தேங்காய் தொங்குது, எத்தனை வீடுகள்ல பூசணிக்காய் வச்சிருக்கிறாங்க, எத்தனை வீடுகள்ல மாங்காய், என்னென்னமா. ஒரு வீட்டுல ஓத போயிருந்த அச்சத்தா இருக்கனால எல்லா ஃபீலிங்ஸும் வருது இந்த ஃபீல்ட்ல இருக்கிறதுனால. ஒரு வீட்டுல குதிரை வச்சிருக்கிறாங்க. குதிரை என்னன்னு கேட்டேன், பாபுர் ஷா வந்துருவாங்க நைட்டானா, அது எப்படி குதிரையில வருவாங்க? இதெல்லாம் எவ்வளவு பெரிய மூட நம்பிக்கை. மேலான பெருமக்களே, நம்ம எல்லாம் பகுத்தறிவுக்கு சொந்தக்காரர்கள். இந்த உலகத்திற்கு நாம் தான் பகுத்தறிவை எடுத்து சொன்னவர்கள். நாமே அந்த தவிர காலம் காலமாக இன்னைக்கு கிடையாது. பேசி பேசி ஒரு அளவுக்கு குறைச்சாச்சு, ஒண்ணு ரெண்டு ஒட்டிட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்க உங்க கண்ணில் பட்டா தைரியமா தடுங்க, எந்த தப்பும் கிடையாது. அப்படி ஒண்ணு இருந்திருந்தா முதல்ல ஜும்மா அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க. எல்லாரும் உங்க வீட்டுல என்ன செய்யுங்க, தர்காவுடைய போட்டோவை மாட்டுங்க, வீட்டுல தேங்காவை மாட்டுங்க, வீட்டுல பூசணிக்காய் வைங்க.